அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, திருவண்ணாமலை தலத்துல மகா தீபம் ஏற்றக்கூடிய நேரத்துல எப்படி விரதம் இருக்கலாம், இந்த விரதத்தால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, விரதம் இருக்கக்கூடிய முறையும் விளக்கேற்றும் போது சொல்ல வேண்டிய மந்திரமும் என்னன்னு தான் இந்த பதிவில் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான தீர்வினை பெறுவதற்கு வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இறைவனே பார்த்தீங்கன்னா ஜோதி வடிவமாக வழிபடக்கூடிய ஒரு திருநாள்னா அது திருக்கார்த்திகை தீப திருநாள் தாங்க. இந்த நாளில் தான் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வேண்டி விரதம் இருந்தால் அனைத்து விதமான நன்மைகளும் நடைபெறணும்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை மாதத்திலும் கார்த்திகையில் அமைந்திருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டிங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களிலிருந்து விடுபடலாம். உங்கள் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக மாறுங்க. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா வருகின்ற டிசம்பர் 3ஆம் தேதி புதன்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் விரதம் இருந்து வழிபடுவது சிறப்பான பலனை பெற்றுத்தரும். இந்த கார்த்திகை மாத சிவபெருமானுக்குரியதாக இருப்பதால அவர் ஜோதி வடிவமாகவும் அர்த்தநாரீஸ்வரருமாகவும் காட்சி தந்த திருநாளில் தான் கார்த்திகை மாதத்துல கிருத்திகை நட்சத்திரம் அன்று சிவபெருமானை வேண்டி விரதம் இருப்பது சிறப்பான பலனை தருங்க. இந்த கார்த்திகை மாதமும் கிருத்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை பெருமைப்படுத்தும் விதத்துல பார்த்தீங்கன்னா கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக அமைந்திருக்கு. இந்த கார்த்திகை மாதத்துல வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர நாள்ல முருகப்பெருமானை வழிபடுவது முருகனுடைய அருளை பெற்று தருங்க. இந்த நாளை எப்படி விரதம் இருக்கலாம், முறை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. திருக்கார்த்திகை நாள்ல அதிகாலை எழுந்து தலைக்கு குளித்துட்டு விரதத்தை நீங்க துவங்கிடுங்க. வீட்டு பூஜையில விளக்கேற்றி வைத்து சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வழிபடுங்க. அன்று முழுவதும் தண்ணீர் மட்டும் குடித்து கொண்டு முழு உபவாசமாக இருப்பது சிறப்பு. அப்படி இருக்க முடியாதவங்க, உடல்நிலை சரியில்லாதவங்க பால், இளநீர், பழச்சாறு, பழங்கள் எடுத்துக்கொண்டு கூட நீங்க விரதம் இருக்கலாம். இந்த கிருத்திகை அன்று மௌன விரதம் இருப்பது விசேஷமான பலனை தருங்க. மேலும் மாலையில திருவண்ணாமலையில பார்த்தீங்கன்னா அர்த்தநாரீஸ்வரையும் மலை உச்சியில ஏற்றக்கூடிய மகா தீபத்தையும் டிவிலோ இல்லைன்னா முடிந்தா நேரில் சென்றோ தரிசனம் செய்த பிறகு நீங்க வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபடலாங்க. திருக்கார்த்திகை நாள ஏற்ற வேண்டிய தீபம் பார்த்தீங்கன்னா 27 விளக்குகள். இதனோடு முருகப்பெருமானுக்கு சக்கோண தீபம் ஏற்றி 6 நெய் விளக்குகள் ஏற்றி வேண்டும். முதல்ல வீட்டு வாசல தீபம் ஏற்றிய பிறகுதான் பூஜை அறையில தீபம் ஏற்றணும். முதல்ல நீங்க அகல் விளக்கு ஏற்றி அதிலிருந்து தான் மற்ற விளக்குகளை தீபம் ஏற்றணுங்க.
விளக்கினை ஏற்றியே வெளியே அரமீன் விளக்கினின் முன்னே வேதனை மாறும்னு சொல்லுவாங்க. விளக்கே விளக்கும் விலங்குடையார்கள் விளக்கே விளக்கு விளக்காதவர் தாமே எனும் மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. விளக்கேற்றி முடித்த பிறகு சொல்ல வேண்டிய பாடல் பார்த்தீங்கன்னா, இல்லக விளக்கத்து இருள் கெடுப்பதும் சொல்லக விளக்கத்து சோதியுள்ளது பல்லக விளக்கத்து பலரும் காண்பதுன்னு நல்லக விளக்கத்து நமச்சிவாயா இன்னும் மந்திரத்தை சொல்லுங்க. இப்படி உங்களால் சொல்ல முடியாதவங்க நீங்கள் கவலைப்படாதீங்க. ஓம் சரவணபவ போற்றி எனும் மந்திரத்தை சொல்லியும் ஓம் நமச்சிவாயா போற்றி எனும் மந்திரத்தை சொல்லி கூட நீங்கள் இந்த நாளை சிவனுக்கும் முருகப்பெருமானையும் நெய்வேத்தியேற்றி வழிபட்டு நெய்வேத்தியமாக கார்த்திகை பொரியும் பொரிக்கடலை தேங்காய் வெல்லம் எள் கலந்த உருண்டைன்னு படைத்து வழிபடலாம். இல்லைன்னா இந்த நாளில் இலை போட்டு சாதம், சாம்பார், கூட்டு பொரியல், அப்பளம், பாயாசம் படைத்து கூட நீங்கள் வழிபடலாங்க. திருக்கார்த்திகை அன்று நாள நீங்கள் விரதம் இருக்கக்கூடியவங்க சிவபுராணம், லிங்காஷ்டகம், கந்தசஷ்டி கவசம், திருப்புகழ், கந்தர் அனுபூதினே பாடல்களை படிப்பது ரொம்ப நல்லது. சாமிக்கு படைத்த பிரசாதத்தை யாராவது இருவருக்காவது கொடுத்துட்டு அதற்கு பிறகு நீங்களும் சாப்பிட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு செய்துக்கலாம். இந்த முறையில் விரதம் இருந்தால் சிவபெருமானுடைய அருளோடு முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு கிடைத்து உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்த பாவங்கள் நீங்கி அளவில்லாத நன்மைகள் உண்டாகும். இந்த கார்த்திகை மாதம்னாலே தீபத்திற்குரிய சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. கார்த்திகை மாதம் முழுவதும் உங்களால் தீபம் ஏற்ற முடியலனா கூட பரவாயில்ல, திருக்கார்த்திகை நாளிலாவது நிச்சயம் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இன்முகத்தோடு ஏற்றக்கூடிய தீபம் தாங்க நம்ம வாழ்க்கையில இன்பத்தை வாரி வழங்கக்கூடிய நாளாகவும் அமையும். இந்த கார்த்திகை மாத பௌர்ணமி நாளில் கிருத்திகை நட்சத்திரம் திருக்கார்த்திகைன்னு சொல்லுவோம். இந்த ஆண்டு திருக்கார்த்திகை தீப திருவிழா பார்த்தீங்கன்னா 3/12/2025 புதன்கிழமை அமைந்திருக்கு. இந்த நாளை வீட்டில் விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா எந்த திசையை நோக்கி விளக்கேற்றமோ அதற்கேற்ற பலனும் உண்டுன்னு சொல்லுவாங்க. கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றி வழிபட்டாங்கன்னா துன்பங்கள் நீங்கும், ஐஸ்வர்யம் உண்டாகும். மேற்கு திசையில கிழக்கேற்றி வழிபடுவது பார்த்தீங்கன்னா கடனை குறைக்கும். வடக்கு திசை பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள் நடைபெறும். தெற்கு திசையின் மட்டும் விளக்கேற்றி வழிபடாதீங்க. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபம் பார்த்தீங்கன்னா கொண்டாடி இருக்கும். இந்த நேரத்தில் நம்முடைய வீடுகளில் எல்லா தீபம் ஒளியில அப்படியே ஜொலி ஜொலிக்கும். இந்த தீப திருநாளில் நம்முடைய வீட்டில் தவறையும் கூட இந்த 3 தவறுகளை செய்யக்கூடாது. அது என்னன்னு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த நாளில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் மாதவிலக்கு ஆகிட்டா என்ன செய்வதுன்னு மனதில் ஒரு குழப்பம் இருக்கும். அதற்கு உண்டான பதிலை தொடர்ந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். முதல் தவறு என்னன்னா, எக்காரணத்தை கொண்டு கார்த்திகை தீபத்தன்று வீட்டில் விளக்கு ஏற்றாம வீட்டை பூட்டிட்டு வெளியிடங்களை செல்லாதீங்க. நீங்கள் இந்த கார்த்திகை தீபத்தன்று ஏதாவது ஆன்மீக ரீதியாக வழிபாட்டிற்காக வெளியிடங்களுக்கு கோவில்களுக்கோ செல்வதாக இருந்தால் கூட பக்கத்து வீட்டில் இருப்பவங்க இல்லைன்னா உங்கள் சொந்த பந்தங்கள் யாராவது ஒருவரை வீட்டுக்கு வர சொல்லி நிலைவாசல்ல கட்டாயம் பார்த்தீங்கன்னா 2 விளக்கு ஏற்றி வழிபடணும். உங்கள் வீடு கார்த்திகை தீபத்தன்று இருளடைந்து இருக்கவே செய்யாதீங்க. இதுதாங்க முதல் விஷயம். கார்த்திகை தீபத்தன்று செய்யக்கூடாத இரண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்கள் தீபத்தன்று நீங்கள் வழிபாடு எதுவும் மேற்கொள்ளலனா கூட விளக்கு மட்டும் ஏற்றி வைத்துட்டு அசைவம் சாப்பிடாதீங்க. இரவு நேரத்துக்கு மேலே கார்த்திகை தீபம் முடிந்துவிட்டதுன்னு இரவு வெளியிடங்களுக்கு சென்று அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்துக்கோங்க. அதே போல் இந்த கார்த்திகை தீபத்தன்று முடிந்தவரை அடுத்தவங்களிடம் நீங்கள் கை நீட்டி கடன் வாங்காதீங்க. மளிகை கடையில் ஏதாவது பொருள் வாங்குவதாக இருந்தால் கூட கடன் வைக்காம காசு கொடுத்து இந்த நாள் வாங்கிடுங்க. இந்த நல்ல நாளில் கடன் வாங்குவது நல்ல விஷயம் இல்லை. இந்த தீப திருநாளை நம்ம செல்வ செழிப்போடு வாழ வேண்டும் நினைச்சிங்கன்னா தவறாம இந்த 3 தவறை செய்திடாதீங்க. அதே போல் இந்த நாளை பெண்கள் மாதவிலக்காக இருக்கக்கூடிய நேரத்தில் தீபம் ஏற்றலாமான்னு கேள்வி இருக்கும். இயற்கையாகவே கடவுள் பெண்களுக்கு கொடுத்து இருக்கக்கூடிய ஒரு விஷயந்தாங்க இதே. கார்த்திகை தீபத்தன்று உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தால் உங்களுக்கு சந்தேகம் இருக்கும்ல. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வீட்டில் மற்றவங்கள் நீங்கள் இருந்தீங்கன்னா தாராளமாக விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாங்க. பூஜை அறையிலும் மற்றவங்க விளக்கேற்றலாம். ஒருவேளை உங்களுடைய வீட்டில் விளக்கேற்ற வேறு யாரும் இல்லைன்னு நினச்சிங்கன்னா அக்கம் பக்கத்தில் இருப்பவங்களுடன் உதவிக்கு வர மாட்டாங்கன்னு பட்சத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா பூஜை அறைக்கு செல்லாமல் பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய நல்லெண்ணெய் விளக்கு திரி இதையெல்லாம் தொடாமல் விளக்கேற்ற தேவையான பொருட்களை எல்லாம் நீங்கள் புதுசாக வாங்கி வந்து கூட பூஜை அறை தவிர மற்ற இடங்களை விளக்கு ஏற்றி வழிபடலாங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபடலாம். வீடு முழுவதும் விளக்கேற்ற முடியலனா கூட தினமும் காலை மாலைன்னு 2 நேரத்திலும் நிலைவாசலுக்கு வெளியில 2 அகல் விளக்குகளை ஏற்றி வழிபடுங்க. இந்த அகல் விளக்குகளை வெறும் தரையில மறந்தும் கூட வைத்து விடாதீங்க. சிறிய வாழை இலை, அரச இலை, ஆழ இலை இல்லைன்னா சிறிய தட்டின் மேலே வைத்து தான் விளக்கு ஏற்றணும். குறிப்பாக காலையில சூரிய உதயத்திற்கு முன்பு வீட்டு வாசல கோலமிட்டு விளக்கேற்றி வைப்பது சிறப்பான பலனை தருங்க. அதே போல மாலை நேரத்துல 6 மணிக்கு முன்பாக வீட்டில் நிலைவாசலுக்கு வெளியில விளக்கு ஏற்றுவதும் சிறப்பான பலனை தரும். பின்பு நீங்க வீட்டு பூஜை அறையில இருக்கக்கூடிய சுவாமி படங்களுக்கு பூக்களால் அலங்காரம் செய்த பிறகு வீட்டு பூஜை அறையில நீங்க தீபம் ஏற்றி வைத்துட்டு குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்திடுங்க. கார்த்திகை மாதத்துல ஏற்றக்கூடிய இந்த விளக்குகளை முடிந்தவரை தானாக குளிரும் வரை எரியடுங்க. குறைந்தது அரை மணி நேரமாவது இந்த விளக்குகள் எரியும்படி நீங்க பார்த்துக்கோங்க. முழுவதுமாக குளிர விடும் வரை நேரம் இல்லைன்னா அரை மணி நேரமாவது வீட்டு பூஜை அறையில பார்த்தீங்கன்னா கட்டாயம் தீபம் எரியணும். இந்த கார்த்திகை மாதத்துல ஏற்றக்கூடிய விளக்குகளை குளிர வைக்கும் போது நீங்க வாயாலோ இல்லைன்னா கைகளால ஊதி அணைத்திடாதீங்க. நீங்க பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றக்கூடிய நேரத்துல வீட்டுல சண்டை சச்சரவு ஏற்படாம பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா நீங்க பேசக்கூடிய வார்த்தையில பார்த்தீங்கன்னா அபசகுணமான சொற்களை பயன்படுத்துவதையும் தவிர்த்துக்கோங்க. எப்போதும் வீட்டுல மகிழ்ச்சி அமைதி இருப்பதற்கான சூழ்நிலை இருக்கும்படி நாங்க பார்த்துக்கோங்க. வீட்டுல தெய்வீக அருளை எப்போதுமே நிலைத்திருக்க செய்யுங்க. மகாலட்சுமியுடைய அருட்கடாட்சியை பெற்றுத்தரும். இந்த விளக்கு ஏற்றும் போது உங்களுடைய வீட்டில் சிவபெருமானுடைய அருள் நிச்சயம் நிறைந்திருக்கும். குலதெய்வமும் வீட்டுக்கு வரக்கூடிய நேரமாக அமைந்திருப்பதால் நீங்கள் திருக்கார்த்திகை தீப திருநாளை பார்த்தீங்கன்னா மலையின் உச்சியில் அண்ணாமலையார் தீபம் ஏற்றிய பிறகு நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னா 27 விளக்குகள் இருப்பது சிறப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்றும் போது பழைய விளக்குகளை பயன்படுத்தாதீங்க, புதியதாக விளக்கு வாங்கி தீபம் ஏற்றி வழிபடுங்க. இந்த நாளை பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலுக்கு சென்று அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி மனதார முருகனுடைய மந்திரத்தையும் சொல்லி வழிபட்டிங்கன்னா உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் நிச்சயம் நிறைவேறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.